RFC அப்படின்னு நீங்க இதுல என்ன பண்ணணும், டைப் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணணும். பாத்துங்க, RFC இப்போ சென்ட் பண்ண உடனே இப்போ வந்துருச்சு இல்லையா? இதான் வந்து லிங்க், ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்குங்க. இதை கிளிக் பண்ணுங்கம்மா. மற்ற எல்லாரும் கவனிங்க, ஸ்டெப் பை ஸ்டெப். இதுதான் first step. Continue with Google கொடுத்துருக்கிறார் அவர், அதே மாதிரி கொடுங்க. இப்போ உங்க மெயில் ஐடியா கொடுத்துருங்க, கண்டினியூ கொடுங்க. அப்போ எல்லாருமே ஈஸியா எல்லாம் இருக்குன்னா கண்டினியூ வித் கூகுள் கொடுத்துருங்க. மற்றவர்கள் செய்யும் பொழுது இது கொஞ்சம் எளிமையான வழியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
சரி, பாஸ்வேர்டு கொடுங்க. ஸோ இதுல இப்போ ஒரு 3 ஸ்டெப் இருக்குங்க. லிங்க் டச் பண்ணி உள்ளுக்கு போறோம். ரெண்டாவது நம்ம வந்து சைன் அப் பண்றது ஒன்று, அந்த மெத்தட் இருக்கு. இன்னொன்று கண்டினியூ வித் கூகுள் மூலமா போறோம், பாஸ்வேர்டு கொடுக்குறோம். மெயில் ஐடி தான் உங்களோட யூசர் நேம். ஸோ இப்போ பாருங்க, ரெக்வஸ்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சுங்களா? இப்போ நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, எனக்கு நான் தான் வந்து அக்செப்ட் கொடுக்கணும். அக்செப்ட் கொடுத்தாதான் நீங்க வந்து இதுக்குள்ள வர முடியும். யார் வேணாலும் லிங்க் வச்சிருக்கலாம், பட் நான் அக்செப்ட் கொடுக்காம அப்ரூவ் பண்ணாம உள்ளுக்கு வர முடியாது. ஓகேங்களா? இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் குடும்பத்தோட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது இது. இந்த மாதிரி ஆப் மூலமா இருக்கிறதுனால டச் பண்ணலாம். இப்போ
ஓகே, டச் பண்ணிட்டேன்.
இருங்க, இந்த இடத்துல எல்லாரும் நல்லா கவனிச்சிங்க. இதுக்குள்ள போன பிறகு இங்க பாருங்க, இதை டச் பண்ணுங்க. அந்த போட்டோ டச் பண்ணுங்க. போட்டோ வந்து நீங்க டச் பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு போட்டோ, குறிப்பா உங்க போட்டோ வச்சீங்கன்னா, ஓகே, உங்க போட்டோ வச்சீங்கன்னா, இப்போதைக்கு ஏதாவது ஒரு போட்டோ வைங்க. உங்க போட்டோ வச்சீங்கன்னா ஏதாவது கேள்விகள் இந்த ஆப்குள்ள கேட்டீங்கன்னா, போட்டோ வச்சிருக்கவங்க சரியான பயோ கொடுத்துருக்கிறவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இல்லைன்னா என்னுடைய ஏஐ வச்சு உங்களுக்கு பதில் அளிக்க வைப்பேன் வருங்காலத்துல. ஆனா உங்களுடைய பயோ கரெக்டா ப்ராப்பரா இல்லை அப்படின்னா வச்சுட்டீங்கன்னா உங்க பேரும் போட்டுங்க, போட்டோ உங்க பேர், இதுதான் மெயின்.
போட்டோ செலக்ட் பண்ணி வச்சிட்டேன்.
ரைட். இங்க கீழே பயோன்னு இருக்கு இல்லையா, சேவ் கொடுங்க. பாருங்க, போட்டோ வச்சு சேவ் கொடுத்துட்டாங்க.
சேவ் கொடுத்தாச்சு.
இங்க ஆட் பயோ அப்படின்றத உங்க பேர் கொடுங்க. ஆங்கிலத்திலயோ அல்லது தமிழ்லயோ உங்க பேர் போட்டுக்கலாம். இவ்வளவுதான் சிம்பிள் Step.
Thank you.
உங்க போட்டோ வைக்கிறீங்க, அதுக்குள்ள கம்ப்ளீட் கொடுத்தாச்சு.
கம்ப்ளீட் கொடுத்தாச்சு.
இப்போ என்ன ஆயிட்டீங்க அப்படின்னா இந்த லிங்க்குள்ளவே வந்தாச்சு. இப்போ நான் அப்புறமா சொல்றேன். இது ஆக்சுவலா இந்த ஒர்க்கு இப்போ வந்து 80% ஒர்க்கை முடிச்சாச்சு நம்ம. ஓகேவாமா?
ஓகே.
80% ஒர்க்கை முடிச்சிட்டோம். இப்போ இதை மொபைல் ஆப்குள்ள நம்ம எப்படி பழக்க போறோன்றதான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மறுபடியும் வாட்ஸ்அப்குள்ள போங்க.
ம்.
எல்லோரும் கவனிங்க. இந்த பதிவு லிங்க் இதோ, அதுல இந்த ப்ராசஸ் செஞ்சு முடிக்கணும். நீங்க
வாட்ஸ்அப் போயாச்சு.
மெயில் ஐடி போட்டு, உங்களுடைய பாஸ்வேர்டு போட்டு, உங்களுடைய போட்டோ, பயோ ஃபில்லப் பண்ண பிறகு முடிச்சிடுறீங்க. உங்களுக்கு கேப் கொடு. முடிச்சவங்க நீங்க என்ன செய்றீங்கன்னா, அதே என்னுடைய ஃபோன் நம்பருக்கு APP அனுப்புங்க. APP app, APP. இப்போ என்ன பண்ணுங்க? ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது மொபைல் ஆப்போடைய லிங்க். வாங்க, இதுக்குள்ள பாருங்க. மொபைல் ஆப் டவுன்லோட் லிங்க் கீழே கொடுக்கப்பட்டது. அதை படிங்க, படிங்க. லிங்க் டச் பண்ணுங்க.
மொபைல் லிங்க் டச் பண்ணு.
இதை டச் பண்ணிட்டீங்கன்னா அழகா நீங்க மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணலாம். இப்போ எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதுதான் கொடுக்கணும். அதையும் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ ஒரு கூகுள் டிரைவ் ஓப்பன் ஆகும். வெயிட் பண்ணுங்க. ஒவ்வொன்றும் நான் சொல்றதை கவனியுங்கள். இப்போ வேர்ல்டுலாம் டச் பண்ணக்கூடாது. கீழே இருக்கிற ராஜரிஷி ஆண்ட்ராய்டு அப்படின்றத நீங்க டச் பண்ணணும். இது டவுன்லோட் ஆயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணணும். ஒரு சிலருக்கு நெட்வொர்க் கம்மியா இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். பேக் வந்துட்டு மறுபடியும் டச் பண்ணணும். ஒரு நிமிஷம் பாருங்க. இது வந்து டவுன்லோட் ஆகுது அப்படின்னு சொன்னா நீங்க வெயிட் பண்ணணும். அப்படியே ஆகலைன்னா பேக் வந்துட்டு நம்ம பண்ணணும். இது வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம் ஒரு 30 செகண்ட். உங்களுதும் என்ஆஃப் ஸ்டோரேஜ். என்ன, எல்லாரும் ஏகப்பட்ட வாட்ஸ்அப் குரூப் வச்சிருப்பீங்க. அதுல நிறைய மெசேஜ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு எல்லாம் போட்டு உங்க செல்போனு என்ன இருக்கு,
ஸ்டோரேஜ் நிறைய
ஆகுதுன்றதை புரிஞ்சுக்கலாம். பாருங்க, யாருக்காவது வரலன்னா உங்க சைட்ல உங்க மொபைல்ல இந்த மாதிரி பல ப்ராப்ளம் இருக்கும். நல்ல வேளை நான் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிடுறேன், இல்லைன்னா நம்மளை குறை சொல்லுவாங்க. இப்ப செட்டிங்ஸ் போங்க. கிட்டத்தட்ட உங்க வேலை முடிய போதுமா? நெருங்கிட்டோம் நம்ம. ஸோ 90% வந்துட்டோம். அப்படியே வெயிட் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணோம்? இன்ஸ்டால். இங்க எல்லாத்தையும் ஆன் கொடுத்து விட்டுருங்க. எல்லாத்தையும் ஆன்
எல்லாத்தையும் ஆன் பண்ண, எல்லாத்தையும் ஆன் பண்ணுமா?
பண்ணுங்க, பண்ணுங்க. அதெல்லாம் உங்களோட தான், உங்களோட தான், கவலைப்படாதீங்க.
ப்ளூடூத், டிரைவ் எல்லாமேவா?
இப்போதைக்கு பண்ணுங்க. பண்ணாதான் அது என்ன ஆகும்னு. இப்போ இன்ஸ்டால் கொடுங்க. பாத்தீங்களா? இப்போ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, எதுவும் பண்ணாதீங்க. நல்லா கவனிச்சு, உங்க டிரைவ் ஆஃப்ல இருந்தா கூட என்ன ஆகாதுங்க, இது ஓகே ஆகாது. அதுக்கு தான் நான் என்ன பண்றேன், எங்கேயாவது ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ எல்லாம் இருக்குங்க. செல்போனை ப்ராப்பரா பயன்படுத்துறவங்க, இதை மாதிரி கிளியர் பண்ணி வச்சுக்கிறவங்க, அவங்களுக்குலாம் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும் இது.
ஒருத்தருக்கு ஸ்டோரேஜ் அதிகமா இருக்கும், ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரைவ் ஆஃப்ல இருக்கும், ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நெட்டு ஸ்லோவா இருக்கும். இப்போ ஓபன் பண்ணுங்க. ஆமா, இது வந்து இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனாலதான் இப்போ உட்காந்து நான் சொல்றேன். நான் சொல்றேன்.
ஆப் ஓபன் ஆயிடுத்து ஜி.
ரைட். இப்ப பாருங்க, அப்படியே நீங்க வெயிட் பண்ணுங்கம்மா, உங்க மூலமா மத்தவங்களுக்கும் சொல்லி தரேன். முதல் வந்து பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு போட்டோலாம் வச்ச பிறகு ஒரு ப்ராசஸ் முடிஞ்சுச்சு, நம்பர் 1. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மொபைல் ஆப் இன்ஸ்டால் பண்ண உடனே இந்த மாதிரி வந்துருது. ஓகேங்களா? இதுக்குள்ள உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற ஆக்சஸ், ஃப்ரீயா கொடுத்திருக்கிற மெடிடேஷன், அப்புறம் இந்த ஆராத்துமை பிரார்த்தனை, இதெல்லாம் எங்க போய் பார்க்கலாம்னு இப்போ நான் சொல்லி தர போறேன். பாருங்க, மேல ஒரு ஹோம், டிஸ்கஷன், லேர்னிங், மோர்னு இருக்கு இல்லையா? மேல கீழே, கீழ இருந்து மேல, கீழ இருந்து மேல. அதுல வந்து ஹோம் அப்படின்றது இதான் ஹோம் பேஜ். ஓகேங்களா? டிஸ்கஷன் அப்படின்னு இருக்குங்க இல்லையா? நல்லா கவனிங்க. இங்கதான் உங்களுடைய கேள்விகள் பதிவிடுறதுக்கும் ஒன்னாச்சுங்களா? ரெண்டாவது அப்படியே கொஞ்சம் நான் சொல்றதை மட்டும் கவனிச்சுட்டு வாங்கம்மா, எல்லோரும் கவனிங்க. டிஸ்கஷன்ல தான் நீங்க அன்றைக்கு பயிற்சி செஞ்சிட்டீங்கன்னா, காலை பயிற்சி செஞ்சிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு கோட் வேர்ட்ல டன் அப்படின்னு போடுறதுக்காகவும், ஏதாவது கேள்விகள் இருந்தா அதுல போடுறதுக்காகவும், ஏதாவது பகிரணும் அப்படின்னாலும் நீங்க போடுறதுக்காகவும் அந்த டிஸ்கஷன் டச் பண்ணுங்க. டிஸ்கஷன்ல தான் இருக்கு. இப்போ லேர்னிங்ல தான் அதுக்குள்ள இருக்கும். இப்போ லேர்னிங்ல டச் பண்ணுங்க.
Learning, join the group to access this session வருது. ஜாயின் பண்ண முதல்ல.
சரி, ஜாயின் எனக்கு கொடுங்க, நான் இப்போ ஓகே பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவே இல்லையா நீங்க?
பண்ணிட்டேனே.
அப்போ பாஸ்வேர்ட் போடுங்க, வந்துடும். பாஸ்வேர்டு போடுங்க. அப்போ இதுல கேட்டதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சது இல்லையா? ஆல்ரெடி பண்ணிட்டதுனால இங்க ஈஸி தான். ரிஜிஸ்ட்ரேஷன் இங்க ஒரு தடவை பண்ணி.
லாகின் கொடுத்தாச்சு.
ஆமா, எப்பொழுதுமே உலக வாழ்க்கையை விட ஆன்மீக வாழ்க்கை கொஞ்சம் சிரமமானதுன்றது இதன் மூலமாகவே உங்களுக்கு பிராக்டிக்கலா புரிஞ்சிருக்கும். இப்போ லேர்னிங்.
லேர்னிங்.
ஆமா, ஏன்னா இதெல்லாம் கத்துக்கிறது அவ்வளவு லேஸ்பட்ட காரியம் கிடையாது. ஆன்மீகத்துல ஒரு வார்த்தை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஜான் ஏர்னா முளை சறுக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம்.
லேர்னிங் கொடுத்துருக்கேன்.
இப்போ ஓப்பன் கொடுங்கம்மா. ஓப்பன்.
ஓப்பன்.
இப்போ ஓப்பன் ஆகும். அவ்வளவுதான். 98% வந்துட்டீங்க.
Okay, thank you.
98%. என்னன்னா மறுபடியும் நாளைக்கு மறந்துட்டீங்கன்னு வச்சுங்க, அதனால மறுபடியும் வீடியோ கால் கொடுத்துறேன் உங்களுக்கு. சிலபஸ் இருக்குல்ல, டச் பண்ணுங்க.
சிலபஸ்.
ஆமா, இப்படிதான் டெய்லி நீங்க ஒரு மூணே டச்ல நீங்க பயிற்சி செய்யலாம். இப்ப கீழே வாங்க, கீழே.
தெய்வீக சிகிச்சை இதுல தான் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிற உள்ள பொக்கிஷங்கள் இருக்கு. பாருங்க, காலை நன்றி பிரார்த்தனை, ஓகேவா? மதியம் உணவு பிரார்த்தனை, இரவு ஆறா தூய்மை பிரார்த்தனை, அப்புறம் நிம்மதி தியானம், பெண்களுக்கான மன்னிப்பு பிரார்த்தனை, ஆண்களுக்கான மன்னிப்பு பிரார்த்தனை. இப்போ நாம செஞ்ச அந்த கிரக பிரவேசம் சொன்னோம் இல்லையா, இட தூய்மை பிரார்த்தனையும் சேர்த்து கொடுத்துட்டேன். ஓகேவா?
ஓகே.
எப்படி இதை பயன்படுத்தணும்னு நான் சொல்றேன். மேல போங்க. அதாவது இதெல்லாம் லாக்ல இருக்கும். ஏன்னா டைரக்டா இதுக்கெல்லாம் நான் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் வந்து அந்த நன்றி பிரார்த்தனை செஞ்சு முடிச்சிடலாம். அப்படி போகாதீங்கம்மா. ஓகே, நீங்க இப்படி பண்ணீங்கன்னா மறுபடியும் லோட் ஆகி வரும். இல்ல லேசா நீங்க வந்து அது என்ன சொல்லுவாங்க, ஸ்க்ரோல் பண்ணாலே வந்துடும். தெய்வீக சிகிச்சை கொடுங்க, கிளிக் பண்ணுங்க. இப்ப காலை நன்றி பிரார்த்தனை டச் பண்ணுங்கம்மா. மொத்தம் 30 செகண்ட்ல இது ஓப்பன் ஆயிடுங்க. 30 செகண்ட் தான் உங்களுக்கு தினந்தோறும் டைம். 30 செகண்ட் தான், அதுக்கு மேல ஆகாது. நெட்வொர்க் பக்கா இருந்தா 30 செகண்ட் தான். ஆனா இது இப்படியே இருக்காது. இன்னும் கொஞ்ச நாள்ல அப்டேட் ஆகும்போது இதை விட ஸ்பீடு நமக்கு வரும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, காலை நன்றி பிரார்த்தனையை நீங்க செய்துட்டு மார்க் ஆஸ் கம்ப்ளீட்டட் கொடுத்தீங்கன்னா அடுத்தது ஓப்பன் ஆயிடும். இதான். இப்ப ப்ளே பண்ணுங்க, மேல டச் பண்ணுங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு கேட்கும். இப்படி தான் இந்த மொபைல் ஆப்பை பயன்படுத்தணும் இந்த பயிற்சி பண்றதுக்கு. மார்க் ஆஸ் கம்ப்ளீட்டட் கொடுத்தீங்கன்னா அடுத்தது ஓப்பன் ஆயிடுமா. இது செஞ்சு முடிச்ச பிறகு. புரிஞ்சுங்களா? பேக் மேல இருக்கு பாருங்க, கோர்சஸ் பக்கத்துல இருக்கு பாருங்க. இதுதான் ப்ராசஸ். இப்போ இதை எப்படியெல்லாம் வந்து நீங்க இதுக்குள்ள என்னென்னலாம் நீங்க வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்குள்ள சில நன்மைகள், சில விஷயங்கள் எல்லாம் வச்சிருக்கேன், நான் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ஹோம், ஓகேங்களா? ரெண்டாவது அபவுட்னு இருக்கு இல்லையா, அபவுட் டச் பண்ணுங்க. அபவுட் டச் பண்ணுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலை நன்றி பிரார்த்தனை என்ன செய்யறோன்றது அதுல கீழே போட்டிருப்பேன். நான் அபவுட் பத்தி சொல்லிட்டு நான் திரும்ப வரேன். இங்க நான் நடத்தின வகுப்புகள் எல்லாம் அதில் மொத்த சிலபஸ் எல்லாமே இதுல இருக்கு. எதுவுமே என்னையோ அங்க நம்மளுடைய டீம் சப்போர்ட் டீம்லயோ என்னுடைய வகுப்புகளை பத்தி கேட்க வேண்டிய கட்டாயம் இல்லாத அளவுக்கு மொத்த விவரங்களையும் இதுக்குள்ள நான் கொடுத்துருக்கேங்க. சரிதானே? இதை நீங்க வாங்குங்க வாங்காம போங்க அதெல்லாம் மேட்டர் இல்லை. ஏன்னா இதுக்குன்னு நீங்க கேட்டு மற்றவர்களை அதை எங்களை வந்து கேட்கணுன்ற கட்டாயம் இல்லைன்றதுக்காக இதை சொல்றேன். எல்லா பயிற்சிகளுடைய விவரங்கள் இதுல இருக்கும். பயிற்சி விவரம் பத்தி இருக்கும், எத்தனை நாள் அதை பற்றி, பாடத்திட்டம் சிலபஸ் அதை பத்திலாம் எல்லாமே இருக்கும். அப்படியே வாங்கம்மா, ஒரு ஒன்று ஒன்னொன்னா வாங்க, என்னென்ன பேர் போட்டிருக்கு மொத்தமா கீழே வந்து வந்து பார்த்துருங்க.
ஏன்னா இது எங்களை நீங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அதை மீறி எங்களை கேட்பாங்க, என்னன்னுங்க நீங்க என்ன பண்றீங்க, என்ன நடத்துறீங்க, தயவு செய்து இது சொல்லி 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 நமக்கு வந்து டயர்டாகி போச்சு. அதனால இதெல்லாம் வந்து இதுலயே பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைன்னா அதை பயன்படுத்துங்க, தேவையில்லையா விட்டுருங்க. கேள்விகள்லாம் இருக்கும் அதிலே, எந்தெந்த விஷயங்கள் விஷயம் தெரிஞ்சிருந்ததுன்னா, கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சிருந்தா நீங்க வந்து அந்த கிளாஸ் தேவையில்லை உங்களுக்கு, இங்க இல்லை எங்கேயும் போய் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதில்லை. அந்த கேள்விகள் என்ன, அந்த பாடத்திட்டம் என்ன, இதுக்குள்ளேயே கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ நேச்சர் கியூர்ல இருந்து ஒரு மனிதனுக்கு என்ன வாழ்வியல் சார்ந்த ஸ்கூல்ல காலேஜ்ல நமக்கு சொல்லித்தராத, ஆன்மீக மடங்கள்ல சொல்லித்தராத, ஆன்மீகங்கள் மார்க்கங்கள்ல சொல்லித்தராத பல ரகசியங்களை, பல கல்வியே இதுல என்ன பண்ணிருக்கோம், நாங்க கொடுத்துருக்கோம். அதை பத்தின விவரங்கள் இதுல இருக்கும். வருதுங்களா? போக போக வந்துட்டே இருக்கும். சரிங்களா? அபவுட் முடிச்சுங்களா? அடுத்தது பிளாக்னா என்னன்னு பார்ப்போமா? இப்ப நான் சொன்னல, இதுல என்ன கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை தெரிந்தால் இந்த பயிற்சி நீங்க அட்டன் பண்ண தேவையில்லை. அப்புறம் நன்மைகள் அந்த மாதிரிலாம் இருக்கும்னு வச்சுங்களேன். இது வந்து யோக வழிபாடுன்னு இருக்குங்களா. அடுத்தது வாங்கல. இப்போ இதை டச் பண்ணுங்க. இதுல நிறைய இருக்கு. அப்படியே ஃபுல்லா முதல்ல வாங்க. இது மாதிரி பயிற்சியை பத்தின கேள்விகள் நீங்க உள்ள போய் படிச்சுட்டு இந்த கேள்விகள்லாம் எனக்கு பதில் தெரிஞ்சிச்சு உண்மையிலே, அதெல்லாம் புரிஞ்சிச்சுன்னா வகுப்புலாம் நீங்க எங்கேயுமே போய் அட்டன் பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லை. அது பதில் தெரிஞ்சாலே போதுமான. இது தலைவிதியை மாற்றும், அதை டச் பண்ணுங்கம்மா. இந்த மாதிரி 2, 3, 4, 5 அப்படின்னு நிறைய பிளாக் வந்து அந்த ஒவ்வொரு பயிற்சியை பற்றியும் விவரங்களை போட்டிருக்கிறேன். புரியுதுங்களா? இது எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியாது. ஆனா உலக மக்களுக்கு இது பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு இது தேவைப்படும். புரியுதுங்களா? பிளாக் பத்தி புரிஞ்சிச்சிங்களா? அதை டச் பண்ணி ஒரு ஏதாவது ஒண்ணு மட்டும் டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கம்மா. ஏதாவது ஒண்ணு டச் பண்ணீங்கன்னா இங்க பாருங்க, ரீட் மோர் இருக்குல்ல, அங்கதான் டச் பண்ணணும். ரீட் மோர் அப்படி டச் பண்ணீங்கன்னா அது ஓப்பன் ஆகும். உதாரணத்துக்கு தனக்கு தானே குருவாங்கல் இருக்குல்ல, இங்க பாருங்க, கீழே வருது பாருங்க. பாருங்க, இதெல்லாம் கேள்விகள். இதெல்லாம் உங்களுக்கு பதில் தெரிஞ்சு போச்சுன்னா என்ன இல்லை நீங்க, ஆமா அவ்வளவுதான், நீங்க வந்து பிஸ்தா தான். நேத்து வந்து மூணாவது நாள் கிளாஸ்ல குரு ஆசான் ஆசிரியர் எல்லாம் சொல்லி கொடுத்தோம் இல்லையா?
மாதா பிதா குரு தெய்வம்.
அதை பத்தி மூன்றாவது நாள் வகுப்புல அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பதில் வந்து ஓகேங்களா?
மாதா பிதா குரு தெய்வம்.
இப்ப பிளாக்னா புரிஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பாடத்திட்டமும் இதுக்குள்ள இருக்கும். சரி, ஓகே. அடுத்தது ஷாப் அப்படின்றதுல அதை டச் பண்ணிங்க. யாருக்காவது ஏதாவது தேவைப்பட்டா இதுல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வீடியோஸ் போனீங்க அப்படின்னா ராஜரிஷி இலவசமா பேசி வச்சு அதை யூடியூப்ல அப்லோட் பண்ணி வச்சிருக்கிறது கொஞ்சம் இருக்கும். நான் வந்து இந்த சோசியல் மீடியாலாம் பிரபலமாகறதுக்கெல்லாம் என்ன பண்ணலங்க, அதெல்லாம் போடல. சில முக்கியமான விஷயங்களை மட்டும் கொடுக்கறதுக்காக இல்லை கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சரி, இது புரிஞ்சிட்டு இருக்கு. ஹோம் அபவுட், பிளாக், ஷாப், வீடியோ இதை பத்திலாம் புரிஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, மேல இருக்கிற ஹோம் பேஜ் போங்க. இப்போ இவ்வளோ வீடியோஸ்லாம் இருக்கு, அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். இனி வர்றதெல்லாம் அப்டேட் ஆகிட்டே வரும் அது. ஓகேங்களா? இப்போ ஹோம் டச் பண்ணுங்க. மேல செகண்ட் லேயர்ல இருக்க ஹோம் டச் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இந்த தினசரி நன்றி பிரார்த்தனை இருக்குல்ல, அதை வியூ மோர் கொடுங்களேன். அதை பத்தி அது ஏன் அதோடைய தாத்பரியம் என்னன்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பேன், நான் சொல்லியிருப்பேன். பாருங்க, ராஜரிஷி கம்யூனிட்டி அது மட்டும் நீங்க எனக்கு ரெக்வெஸ்ட் கொடுங்க. மற்றதெல்லாம் வந்து ரெக்வெஸ்ட் கொடுக்காதீங்க தயவுசெய்து எனக்கு. ஏன்னா அதெல்லாம் வந்து மற்றதெல்லாம் வந்து ஃபீஸ் இருக்கிற கிளாஸ். நீங்க சும்மா வந்து அதில் என்ன பண்ண வேண்டாம், எதையாவது ஒன்று ரெக்வெஸ்ட் கொடுக்கணும்னு கொடுத்துறாதீங்க. இது உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்கேன், இது நீங்க பயன்படுத்திங்க. மற்றதெல்லாம் ரெக்வெஸ்ட் கொடுக்க வேண்டாம். ஆமா, இப்போ டிஸ்கஷன் அது புரிஞ்சிச்சா உங்களுக்கு? லேர்னிங் போயிட்டு ஒரு பயிற்சியை பத்தினே விவரங்களும் அதுல கீழே இருக்கும். உதாரணத்துக்கு லேர்னிங் போங்களேன், லேர்னிங் கொடுங்களேன். பெண்களுக்கான மன்னிப்பு அறிக்கையில ஒரு கட்டுரை கொடுத்துருப்பேன். மாதவிலக்கு பெயின்ஃபுல்லா இருக்கு இல்லையா, அதுல இருந்து எப்படி வந்து நம்மளை தற்காத்துக்கிறது அப்படின்றதுக்காக லேர்னிங் கொடுங்கம்மா. லேர்னிங்
லேர்னிங் எங்க இருக்கு?
அதான் அந்த டிஸ்கஷன் பக்கத்துல இருக்கு பாருங்க. அவ்வளவுதான். இன்னொரு 5 நிமிஷத்துல இதை முடிச்சிடுறேன். உங்களுக்கு டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். இப்போ வந்து ஓப்பன் கொடுங்க. இப்போ நான் சொன்னதை ஃபாலோ பண்ண முடியுதா பாருங்க. இவ்வளவுதான். 30 செகண்ட்ல நீங்க என்ன பண்ணிக்கலாம். எங்க போய் ஓப்பன் பண்ணுவீங்க?
ஞாபகம் இருக்கு.
காலையில போய் பயிற்சி பண்ணுவீங்களா, இல்ல நைட்டு பயிற்சி பண்ணுவீங்களா? எங்க போய் பண்ணுவீங்க, ஓப்பன் பண்ணுவீங்க? இழுத்து விடலாம் கூடாது. சும்மா சும்மா இழுத்து விட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்துட்டு இருக்கும் அது. அதுக்கு தான் சொல்லி தரேன் நான். சிலபஸ்ல போனோமா, மறந்துட்டீங்களா?
இல்ல, சிலபஸ் தான் அமுத்தினேன்.
தெய்வீக சிகிச்சை டச் பண்ணுங்க, வந்துருச்சா? இப்ப மதிய உணவு பிரார்த்தனை இருக்கு இல்லையா, இரவு ஆறாவது தூய்மை பிரார்த்தனை, அதை டச் பண்ணீங்கன்னா, நான் என்ன சொன்னேன்னா பெண்களுக்கான மன்னிப்பு பிரார்த்தனை, அது என்ன பண்ணுங்க, நீங்க வியூ மோர் கொடுங்களேன். வியூ மோர் கொடுத்தீங்கன்னா அதுல என்னென்ன இதுல இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ மேல கோர்சஸ் பேக் கொடுங்க, பேக் போங்க. நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டே இருப்பேங்க. ஓல்டு விஷயங்களெல்லாம் நான் என்ன பண்ணிப்பேன், புதுப்பிச்சுட்டே இருப்பேன் நான். அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இந்த உடல் இந்த உலகத்தை வாழ்ற வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், அப்டேட் பண்ணிட்டு வரேன். சிலபஸ் போங்க, பெண்களுக்கான மன்னிப்பு அப்படின்றத பார்த்துங்க. ஆண்களுக்கு போட்டிருப்பேன். அது இப்போ குடும்பத்துல மனைவியால பெரும் தொல்லை பல ஆண்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறத நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கிறதுனால சரி, என்ன பெண்களை கேட்டா கணவனாலன்னு. சரி, எப்படி இதை டச் பண்ணுங்க.
ஓ, இதுக்குள்ள டீட்டெயில்ஸ் இல்லையா? ஸோ டீட்டெயில்ஸ் இல்லைன்னா நான் போட்டு விட்டுறேன். அதை பற்றின தாத்பரியம் என்ன, அதோட நன்மைகள் என்ன அப்படின்றது. ஓகேங்களா? இதை தொடர்ந்து செய்யும்போது பாருங்க, எந்த ஒரு மருத்துவத்துறையிலையுமே இதுக்கான சொல்யூஷன் கிடையாது. அதாவது நம்ம ஃப்ளவர் மெடிசன்னு சொல்லுவாங்க, மலர் மருத்துவம். அதுல தான் உணர்ச்சிகளுக்கான மருத்துவம் இருக்கு. அதே அதுக்கு நிகரான அதை விட மேன்மையான ஒரு அம்சத்தை இதுக்குள்ள நான் வச்சிருக்கேன். நீங்க இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, எந்த சித்தா, எந்த ஆயுர்வேதிக், யுனானி, எந்த வேணா போங்க. பட் இதுக்கான ஒரு தீர்வை வந்து பாத்தீங்கன்னா, பெண்கள் மாதவிலக்கு காலங்கள்ல அவங்க உணர்ச்சி ரீதியா பாதிக்கப்படுறதுக்கெல்லாம் மருந்து, மாத்திரை, ஊசி இதெல்லாம் கிடையாது. அதுக்கு சிறந்த தீர்வு இருக்குது. ஒரு வகை மருந்து ரீதியா எங்க ஃப்ளவர் மெடிசன். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு நினைச்சீங்கன்னா இந்த பிரார்த்தனை எந்த அளவுக்கு உருக்கத்தோடு நீங்க செய்றீங்களோ உங்களுடைய ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து இம்பேலன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகும் இந்த பயிற்சினால. ஸோ அநேகமாக நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்லி தரணுமோ மொபைல் ஆப்கானது எல்லாமே சொல்லிட்டேன்.